உண்ணும் உணவும் உணர்வுகளும். குருக்ஷேத்திர யுத்தம் முடிந்து பாண்டவர்கள் ஆட்சிப் பொறுப்பை ஏற்றனர். போர்க்களத்தில் அர்ஜுனன் ஏற்படுத்தி தந்த அம்புப் படுகையில் பீஷ்மர் மரணத்தை தழுவ உத்தராயண காலத்தை எதிர்நோக்கிக் காத்திருந்தார். அப்பொழுது பாண்டவர்கள் ஐவரும் அடிக்கடி அவரிடம் சென்று ஆட்சி தர்மம் மற்றும் ஒவ்வொரு யுகத்துக்குமான தர்மங்கள் குறித்து அறிந்து கொண்டு வருவதை அன்றாட கடமையாகக் கொண்டிருந்தனர். ஒருநாள் வழக்கம்போல் பீஷ்மரிடம் சென்று மேலும் பல தர்ம நெறிகளை தங்களுக்கு விளக்கிச் சொல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அன்றைக்கு பார்த்து திரௌபதியும் அவர்களுடன் சென்றிருந்தாள். பீஷ்ம பிதாமகரும் அவர்களை ஆசீர்வதித்துவிட்டு தர்ம சாஸ்திரங்களை சொல்லத் தொடங்கினார். அப்படி சொல்லி வரும்போது, எந்த ஒரு பெண்ணுக்கும் ஆபத்து வரும் காலங்களில் தர்மம் தெரிந்த வீரனான ஆண்மகன் உடனே அங்கு சென்று உதவி செய்து அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று பொதுவான ஒரு தர்மத்தை உபதேசித்தார். அதைக் கேட்டுக் கொண்டிருந்த பாஞ்சாலிக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. கல கலவென்று சிரித்துவிட்டாள். அவள் அப்படி சிரித்ததைக் கண்ட பாண்டவர்கள் அவளை எரித்து விடுவது போல் பார்த்தனர். அவர்களை சாந்தப்படுத்திய பீஷ்மர், பெண்ணே, நீ சிரித்த காரணம் என்ன என்று கேட்டார். பாஞ்சாலி அவரை பணிந்து வணங்கி, பிதாமகரே, தாங்கள் கூறிய தர்மத்தை தாங்கள் என் விஷயத்தில் கடைப்பிடிக்கவில்லையே. துரியோதனன் சபையில் துச்சாதனனால் நான் மானபங்கப்படுத்தப்பட்ட போது தாங்கள் என்னை காப்பாற்ற முன்வரவில்லையே. தாங்களே தங்களுக்குத் தெரிந்த எளிய தர்மத்தை கடைப்பிடிக்காமல் அதை மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் போது அதை அவர்கள் எந்த அளவிற்கு கடைப்பிடிப்பார்கள் என்று நினைத்தேன். சிரிப்பு வந்துவிட்டது என்றாள். பாஞ்சாலி, நீ கேட்ட கேள்வி நியாயமானதுதான். தர்மம் தெரிந்த நான் அந்தச் சமயத்தில் அந்த அநீதியை பார்த்துக் கொண்டு நின்றதும் அதர்மம்தான். ஆனால் அதற்குக் காரணம் நான் சாப்பிட்ட துரியோதனனின் உணவுதான். அது என் உடல் முழுவதும் இரத்தமாக வியாபித்து என் சொந்த அறிவை பாதித்தது. அதனால்தான் எது நல்லது, எது கெட்டது என்று பகுத்துணரும் அறிவை நான் இழந்து மரம் போல் இருந்தேன். இப்போது அந்த இரத்தம் முழுவதும் என் உடலிலிருந்து வெளியேறிவிட்டதால்தான் நான் தர்மத்தை உபதேசிக்கும் தகுதியை பெற்றேன் என்றார். இதிலிருந்து நாம் உண்ணும் உணவு நம்முடைய உணர்வுகளை பாதிப்பதை புரிந்து கொள்ளலாம்.